Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம abi கொடுத்த அந்த கஷாயத்தினால ராகவோட தொண்டை சரியாயிடுது. நம்ம raghav பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. என்ன கஷாயத்தை குடிச்ச உடனே தொண்டை சரியாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷமா பேசிலாம் பாக்குறாங்க, போன்லலாம் பேசுறாங்க. abi வரும்போது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தொண்டை சரியில்லாத மாதிரி ஆக்ட் பண்றாப்ல நம்ம raghav. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிச்சுன்னா abi ஓவரா ஆட்டம் போடுவா, நம்ம கொடுத்த கஷாயத்தினால தான் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி காமிப்பா அப்படிங்கிறதுக்காக நம்ம raghav வேணும்னே abi கிட்ட இன்னும் தொண்டை சரியாகல அப்படின்னு நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா abi கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா வெளியில இருந்து வரும்பொழுது raghav பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுறாங்க. ஸோ இதனால எப்படியாச்சும் வந்து raghav பேச முடியுது அப்படின்னு வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு பாம்பு பாம்புன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படா அந்த ரூமுக்குள்ள பாம்பு வரும், அதுவும் ஆபீஸ்ல மேலே ஏறி ரூமுக்குள்ள பாம்பு வருதா அப்படின்னு கூட யோசிக்காம நம்ம raghav டக்குன்னு டேபிள் மேல ஏறி குதிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டும் இருக்கிறாப்ல. நம்ம abi இருந்துகிட்டு பாத்தீங்களா உங்களுக்கு தொண்டை சரியாயிடுச்சு அப்படின்னு நான் வேணும்னே தான் சொன்னேன் அப்படின்னு ராகவோட அந்த நாடகத்தை வெளியில கொண்டு வந்துடுறாங்க நம்ம abi. ரொம்பவுமே ஃபன்னா தான் போயிருக்கு நாலு எபிசோடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.